பொதுவாக கேட்கப்படுவதுண்டு, நெய்க்கு தொன்னை ஆதாரமா, தொன்னைக்கு நெய் ஆதாரமா அப்படின்னு. அதாவது நெய் வேணுங்கிறதுனால நம்ம தொன்னையை தேடி போகிறோமா, தொன்னை வேணுங்கிற இருக்கிறதுனால நம்ம நெய்யை தேடி போகிறோமா? அதே மாதிரி தான் உடலும் உயிரும். உடல் இருக்கிறதுனால உயிர் இருக்கா, உயிர் இருக்கிறதுனால உடல் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உடல் இல்லாமல் உயிரால் இருக்க முடியுமா? உயிர் இல்லாத உடலுக்கு ஏதாவது பொருள் உள்ளதா? இரண்டும் சேர்ந்து இணைந்து செயல்படும் போது தான் வாழ்க்கைக்கு பொருள் இருக்கும். சென்ற பதிவில் வந்து துக்கம் மரபணு மூலமாகவும் கடத்தப்படுதுன்னு பார்த்தோம். எபிஜெனட்டிக்ஸை வச்சு அதை விளக்கியிருந்தேன். இப்போ நம்ம எல்லோருக்குமே ஒரு உடல் இருக்குது. நம்ம உடல் இருக்கிறதுனால தான் நம்ம உயிர் இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் சரியாக புரிஞ்சிக்கணும். ஏன்னா பொதுவாக ஆன்மீகம் அப்படிங்கும்போது உடலை மறுக்கிறத தான் நம்ம முன்வைக்கிறோம். விரதம் இருக்கிறது, ரொம்ப சிக்கலான பயிற்சிகளை மேற்கொள்கிறது, இதெல்லாம் தான் நம்ம ஆன்மீகம்னு நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே நான் விளக்கி இருந்த மாதிரி இந்திய மரபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலை மறுப்பதை மையமாக வைத்தது. ஏன்னா காமத்தின் மேல் இருக்கும் பயம்தான் அதற்கு அடிப்படை காரணம். இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகை பெருக்கத்தை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் நமக்கு உண்மைக்குள்ளே எவ்வளோ காமம் கொண்டவர்கள். நம்ம காமம் கொண்டவர்களாக இல்லாட்டி இவ்வளோ மக்கள் தொகை பெருக்கம் இருக்காது. பார்த்திங்கன்னா பல மேலை நாடுகளில் மக்கள் தொகை குறைந்துக்கிட்டு வருதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தை வளர்ச்சிகள் பிறப்பு விகிதம் வந்து குறைந்துக்கிட்டே வருகிறது. எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய நிலைமையே வேறு. நம்ம இது ஊரில் வந்து அதிகம் பெறாதீர், அவதிப்படாதீர்னு சொல்லி நிறைய போதனைகள் மூலமாக மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உடலுக்கு வந்து எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி உணவு மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த உணவை செரிப்பதன் மூலமாக அந்த உணவில் இருக்கிற கேலரிஸ், எனர்ஜியை வந்து உடல் எடுத்துக்கொள்ளுது. அதே சமயம் அதிலிருந்து ஊட்டச்சத்துக்களையும் பிரித்து உடலுடைய பலனுக்காக அது பயன்படுத்தி கொள்ளுது. ஸோ உடல் இருக்கணும், உயிர் இருக்கணும்னா உணவு தேவை. உணவு தான் உடலையும் உயிரையும் இணைத்து வைக்குது. அப்போ அந்த உணவு வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம்ல எவ்வளோ கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம உடனே என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, ஆரோக்கியமான சாப்பாடு இப்படிலாம் யோசிப்போம். நம்ம ஆரோக்கியமான சாப்பாடுன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியுமா? ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே மாறும். நம்முடைய உடல் நிலை, உடல் அமைப்பு வந்து ஒவ்வொருக்கும் வேறுபட்டது. இதையும் வந்து வெவ்வேறு பண்பாடுகள் வெவ்வேறு விதங்களில் விளக்குறாங்க. நம்ம இந்திய மரபில் ஆயுர்வேதத்தை எடுத்துக்கொண்டா இல்லை சித்தத்தை எடுத்துக்கொண்டா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாத உடம்பு வே வேறு மாதிரி வேறு மாதிரி ப செயல்படும், பித்தம் உடம்பு வேறு மாதிரி செயல்படும், கப உடம்பு வேறு மாதிரி செயல்படும். அதே சமயம் யாரும் முழுமையாக வாத உடம்பு கொண்டவர்களோ பித்த உடல் கொண்டவர்களோ கிடையாது. இந்த மூணுமே ஒரு குறிப்பிட்ட விதத்தில் கலந்திருக்கும். அதில் அவ்வப்போது ஏதோ ஒரு குணம் வந்து டாமினேட் பண்ணும், அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம மேற்கொள்கிற உணவு கட்டுப்பாடு, நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது வந்து நம்ம உடலோட தேவையின் அடிப்படையில் இருக்கணும். நம்ம தண்ணி எடு தாகம் எடுக்காட்டி தண்ணி குடிக்க முடியாது. கம்பல் பண்ணி யாரையாவது தண்ணி குடிக்க வைக்க முடியுமா? கம்பல் பண்ணி யாரையாவது சாப்பிட வைக்க முடியுமா? ஏன்னா உடலுக்கு தெரியும். நான் மனம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எல்லை கிடையாது, அது கட்டற்றது. எங்கே வேணாலும் போகும், எதை வேணாலும் குறித்து யோசிக்கும். ஆனால் உடல் அப்படி கிடையாது. அது காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்டது. எப்போவுமே ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு உடலால் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். இப்போ நான் இதை வந்து இப்போ கனடாலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் இந்தியா வரணும்னா அதுக்கு அதுக்கு குறிப்பிட்ட நாட்கள் எடுக்கும். அடுத்து ஒரு மணி நேரத்தில் இந்தியாவில் நான் இருக்க முடியாது இல்லையா? அப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீகம்னா நம்ம மனதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்டோம். இப்போ எபிஜெனடிக்ஸ் மூலமாக மரபணு மூலமாகவும் துக்கம் கடத்தப்படுது அப்படிங்கும்போது நம்ம கவனத்தை உடலை நோக்கி திருப்பணும். அப்போது உணவு கட்டுப்பாடு அவசியம். திருப்பியும் வந்து நான் சொல்கிறேன், உணவு கட்டுப்பாடுன்னு உடனே வெஜிடேரியன் சாப்பிட்றது, கீரைகளை மட்டும் சாப்பிட்றது, தேங்காய் மட்டும் சாப்பிட்றது இப்படி சொல்லலை நான். நம்ம கவனிக்கணும். நான் ஒரு திருப்பியும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து பலவித ப முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருக்கேன். சில மாதங்கள் வந்து வெறும் ஆப்பிள் மட்டுமே சாப்பிட்டேன். சில நாட்கள் வந்து வெறும் கேரட் மட்டுமே சாப்பிட்டு வந்திருக்கேன். ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் திரவ உணவு மட்டுமே எடுத்துக்கிட்டேன். உண்மையிலேயே இதெல்லாம் நான் மனசை கொண்டு கட்டுப்படுத்தி செய்யலை, என் உடலுக்கு அதுதான் தேவைப்பட்டது. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை தான் சாப்பிட்றேன். ரொம்பவும் குறைவாக தான் சாப்பிட்றேன். நான் சொல்லும்போது நான் என்னோடய மனசை வச்சு நான் இப்படி இருப்பேன்னு உறுதி எடுத்துக்கிட்டு செய்யலை. நான் வந்து ஒரு எளிய மனிதன், என்னால் அவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. என்னுடைய உடல் இயல்பாக அதை தான் எதிர்பார்த்துருக்குன்னு எனக்கு தெரியுது. அதை எப்படி அந்த மாற்றங்கள் நிகழ்ந்தது என்னென்னலாம் எழுதியிருக்கேன், நான் அப்புறம் விரிவாக பேசுகிறேன். நம்ம இப்போ திருப்பியும் நம்ம எப்படி உடலை கட்டு இப்போ உணவை கட்டுப்பாடு மேற்கொள்கிறதுன்னு கவனிக்கலாம். உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு உடலுக்கு வந்து என்ன தேவைன்னு தெரியும். அதை குழப்பறது மனசு தான். தண்ணி தாகம் எடுக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? உடலுக்கு தண்ணி தேவைன்னு அர்த்தம். நம்ம தண்ணி குடித்தா சரி போதும். உடனே நம்ம தண்ணி குடிப்போமா? நல்லா கோல்டாக குளிர்ச்சியான தண்ணி வேணும்னு எதிர்பார்ப்போம். இல்லை ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலான்னு ஆசைப்படுவோம். ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு ஆசைப்படுவோம். பசிக்குது பசிக்குதுன்னா எதை வேணாலும் சாப்பிடலாம். இட்லி சாப்பிடலாம், ரொட்டி சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடலாம். நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம்? எது யார் முடிவு பண்ணுறது? உடல் கேட்கறது கிடையாது பிரியாணி வேணும்னு. நாக்கு கேட்குது. நாக்கோட நாக்குங்கிறது உடலோட ஒரு பகுதினாலும் நாக்கு வந்து நாம் பிறந்து வளர்ந்த பண்பாட்டு அடிப்படையில் அது ருசி வந்து பழக்கப்படுத்தி இருக்கு. நம்ம சின்ன வயசுலேருந்தே என்ன சாப்பிட்டு வர்றோமோ அதுதான் நம்மளுக்கு பழகி இருக்கும். இயல்பாக அதை தான் நம்ம விரும்புவோம். வித்தியாசமான உணவு வகைகளை நம்ம விரும்ப மாட்டோம், எளிதில் முயற்சி செய்ய மாட்டோம். இப்போது இதுதான் நம்ம கவனிக்கணும். திருப்பியும் பசி எல்லாருக்குமே பொதுவானது. உணவு கண்டிப்பாக வேணும் பசியை போக்குறதுக்கு. இப்போ என்ன உணவை நம்ம சாப்பிட்றோம், அங்கே தான் கட்டுப்பாடு தொடங்குது. இப்போ இதை வந்து நம்ம யோசித்து கட்டுப்படுத்தவே தேவை கிடையாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் இங்கே வந்து ஒழுக்கம் ஒழுங்கு இரண்டையும் சொல்லணும். ஒழுக்கங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு வெளியிலிருந்து சொல்லித்தரப்பட்ட விதிமுறைகளை கொண்டு வாழறது தான் ஒழுக்கம். இதை செய், இதை செய்யாத, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, ரோட்டில் வந்து இடது பக்கமாக போகணும், பெரியவங்க வந்தால் எந்திரிச்சு நிற்கணும். இதெல்லாம் ஒழுக்கம் நம்மளுக்கு சொல்லித்தரப்படுது. ஒழுங்குங்கிறது சொல்லித்தரப்படுறதில்ல, தன்னியல்பாக உருவாகிறது. ஒரு நதி வந்து ஒரு ஒழுங்கின்பாடி செயல்படுது, அதுக்கு ஒழுக்கம் கிடையாது. அதனால தான் சில சமயம் நதிகள் வந்து வெள்ளம் வந்தால் கரை புரண்டு ஓடும். ஏன்னா ஒழுங்கு அவ்வப்போது குலைக்கக்கூடும். சட்டம் ஒழுங்கு குலையுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஒழுங்குங்கிறது இயல்பாகவே உருவாகிறது. அப்போது நம்ம உடலுக்கு என்ன தேவைன்னு கவனித்து அதுக்கு தேவையானதை சரியாக செஞ்சோம்னாலே நம்ம வாழ்க்கை வந்து ஒரு ஒழுங்குக்கு வந்துடும். அதுதான் உண்மையான உணவு கட்டுப்பாடு. எளிமை உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிமையான உணவு போதும். உடலுக்கு வந்து கேலரிஸ் தான் முக்கியம், அதில் இருக்கிற சத்துக்கள் தான் முக்கியம், சுவை கிடையாது. சுவைங்கிறது ஒரு தூண்டில் போல தான். ஆனால் நம்ம இப்போ நிறைய மாறிடுச்சு இல்லையா? இப்போ நீங்கள் நம்ம இப்போ மேலை நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ மெக்டொனால்ட்ஸில் பர்கர் வந்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவு செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பர்கரை வந்து ஒரு கடி கடிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாயில் நாக்கில் எந்தெந்த பகுதியில் அது படுன்னு ஆராய்ச்சி செஞ்சு அந்த பகுதிகளில் எந்த விதமான சுவை வந்து டாமினண்ட்டாக இருக்கும்னெல்லாம் யோசித்து திட்டம் போட்டு செய்கிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு இப்போ மிட்டாய்கள்லாம் எடுத்துக்கோங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளவு டேஸ்டியாக இருக்குது. இப்போ கடந்த காலத்தில் வந்து ஒரு இனிப்புங்கிறது ஒரு ரொம்ப ஒரு லக்ஸரியஸ் ஐட்டம், எல்லாருக்கும் எளிதில் கிடைக்காது. சாக்லேட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ இனிப்பை என்ன பண்ணுறோம் பாருங்கள், நம்ம பழம் சாப்பிட்டோம்னா எவ்வளோ பழத்தை நம்மளால் சாப்பிட முடியும்? ரெண்டு அல்லது மூணு பழம் ஒரு வேளை சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் திகட்டிரும். அதுதான் இயல்பு, உடல் அதுக்கு மேலே ஏற்றுக்காது. திகட்டுறதுங்கிறது உடலில் வந்து போதும்னு சொல்கிறது கான அறிகுறி. ஆனால் அதையே பழத்தை ஜூஸ் ஆக்கணும்னா ஈஸியாக நம்ம ஒரு லிட்டர் குடிக்கலாம். அப்போது வந்து நம்ம நம்ம வந்து நிறைய தவறு செய்கிறோம். உடலுக்கு தேவையானதுக்கு மேலே உள்ளே போட்டுக்கிட்டு இருக்கோம், அனாவசியமானதெல்லாம் திணிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து உடலை கட்டுப்படுத்துகிற அவ்வளோ உண்மையிலே எளிது கிடையாது. ருசி வந்து ரொம்ப ஒரு சிக்கலான உணர்வு. ஏன்னா ருசி வந்து உயிர் வாழ்தலோட அடிப்படை. ஒருத்தருக்கு சுவையை ருசியை உணர முடியலைன்னா அவர் உயிர் வாழ்கிறதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணுங்கிற ஆசை இருந்தது அப்படின்னா உணவின் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும், ருசியின் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். ஆனால் அது கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது, அதில் நம்ம கவனம் செலுத்தணும்.
உண்மையிலே இதன் அடிப்படையில் தான் பல்வேறு உணவு பழக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவில வந்து மாமிசம் சாப்பிடுவது, மாமிசம் சாப்பிடாம இருக்கிறதுங்கிறது அந்த நம்ம சாதி பிறப்பின் அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படுது. இப்போ மேலை நாடுகளில் வந்து மாமிசம் சாப்பிடுவது இயல்பு எல்லோருக்குமே. அங்கே வந்து ஒருத்தர் மாமிசம் சாப்பிடாம இருக்கணுங்கிறத அவர் அவராக தேர்ந்தெடுக்கணும். அப்போ அது மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது தான் நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதுக்கு பதுவாக நம்மளுக்கு இதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்ததை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம துக்கத்தில் தான் இருப்போம். இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம உடல் வந்து எதை விரும்புது, எந்த ருசி அதுக்கு பிடிச்சிருக்கு, எப்போ பிடிச்சிருக்கு, நம்ம அப்போ என்ன சாப்பிட்றோம், என்ன குடிக்கிறோம், எவ்வளவு குடிக்கிறோம், இதையெல்லாம் கவனிக்கணும். பொதுவாக உணவு கட்டுப்பாடை மேற்கொள்றதுக்கு ஒரு எளிய வழி என்னன்னா, தனியாக அமர்ந்து சாப்பிடுவது. தனியாக அமர்ந்து ஒவ்வொரு கவலமாக கவனித்து ருசித்து சாப்பிட்றது. நொறுங்க தின்றால் நூறு வ நூறு வயதுன்னு பழமொழி இருக்குது. ஏன்னா நொறுங்க திங்கிறோன்னா it will take time. அதாவது உடல் வந்து அதாவது நிறைய நுட்பங்கள் இருக்குது. உடல் வந்து நம்ம சுவைக்கும்போது அது உமிழ்நீரோட கலந்து அது வந்து உடல் ஃபுல்லாக அது பரவுது. அதாவது நம்ம அந்த அந்த உணவு சாப்பிட்றோங்கிற உணர்வு வந்து நம்ம மெதுவாக சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உடல் முழுக்க பரவும். அந்த திருப்தியான உணவை உணர்வோம். அவசர அவசரமாக சாப்பிட்டோம்னா வயிறு நிறையும், மனசு நிறையாது. நம்ம ஒரு நிறைவான உணர்வை உணர மாட்டோம். ஆனால் இது இயல்பு, ஈஸி கிடையாது. நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னோடய சாப்பாடு பிரச்சனை நிறைய பிரச்சனைகள் இருந்து அவசர அவசரமாக சாப்பிடுவேன், கண்டதையும் சாப்பிடுவேன். அதான் சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி நான் யோசிச்சதே கிடையாது. ஆன்மீகம்னா நான் மனம்ங்கிற எண்ணத்தில் தான் இருந்தேன். அதனால் நிறைய படித்து சிந்திச்சு யோசி தியானம் இப்படி தான் நான் என்னோடய கவனம் இருந்தது.
அப்புறம் தானாக வந்து எனக்கு சில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு உணவை குறித்த புரிதல் கிடைச்சிச்சு. இது வந்து தொடக்கத்தில் சிரமமாக இருக்கலாம், எல்லா சமயமும் மேற்கொள்ள முடியாமல் போகலாம். அதனால் தப்பு கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நாலு கவலம் கவனமாக சாப்பிடலாம். அந்த நாலு கவனமும் நம்ம அந்த கவனமாக சாப்பிட்டோம்னா அந்த புரிதல் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை யாரும் நம்மகிட்ட இருந்து பிடுங்கி எறிய முடியாது. தண்ணி குடிக்கிறீங்க தாகமாக இருக்கும்போதுன்னா நீங்கள் கிடைக்கிற நிறைவை வந்து உங்ககிட்ட இருந்து யாராவது பறிக்க முடியுமா? திருட முடியுமா? அதனால் நம்ம சமயம் கிடைக்கும்போது நம்ம என்ன சாப்பிட்றோன்னு கவனித்து அதை பொறுமையாக நல்லா நிறைவாக உணர் உணர்ந்து சாப்பிட்டோம்னாலே அந்த நிறைவு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அமைதி வந்து ஒரு நிம்மதிங்கிறது வந்து யாரும் நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய் டக்குன்னு ஒரு செக்கில் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு ரூபாயாக சேர்க்குற மாதிரி தான். சின்ன நிம்மதி, சின்ன நிறைவு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்ன நிம்மதி, சின்ன நிறைவு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கவனித்தாலே ஒரு சில வாரங்களில் நம்ம நிறைய மாற்றத்தை உணரலாம். முத முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சபடி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த உணவு ரொம்ப பிடிக்கும், அதாவது ருசி இல்லை, அதாவது திருப்தியாக எந்த உணவை உணர்றீங்கன்னு யோசிங்க. இப்போ எனக்கு வந்து என்னுடைய நண்பருடைய ஊருக்கு போகும்போது அங்கே ஒரு கடையில் வந்து ஒரு டீ ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் பெங்களூரில் இருந்தபோது ஒரு கடை இருக்கும். அங்கே ஒரு ஏலக்காய் டீ கொடுப்பாங்க, இஞ்சி டீ கொடுப்பாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் தினமும் வந்து அதை போய் குடிச்சிட்டு இருக்க முடியாது. ஒரு வார இறுதிகளில் ஒரு நான் ஒரு நடைப்பயணம் போகும்போது அங்கே போய் குடிப்பேன். அந்த அந்த மாலை வேளையே அது வந்து இனிமையாக்கிரும் அந்த டீ. அதே மாதிரி தான் ஒரு உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு பாருங்கள், அதை கவனிங்க, அதை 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 என்ஜாய் பண்ணுங்க, அதை செலிப்ரேட் பண்ணுங்க. உணவுங்கிறது வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கான ஒரு வழி. ஆனால் அதுக்காக கண்டதையும் போட்டு திணிச்சோம்னா உடல்நிலை கெட்டுரும். உடல் கெட்டுச்சுன்னா மனசு கெட்டுரும். ஸோ கொஞ்சமாக எடுத்துக்கணும். எனக்கு பிடித்த ஒரு திபெத்திய பௌத்தம் குறித்த காணொளியில் ஒரு திபெத்திய லாமா சொல்லுவாங்க, அது பெண் லாமா சொல்லுவாங்க, மருந்துங்கிறது எவ்வளவு குறைவாக எடுத்துக்கிறோமோ அவ்வளவு அதிக பலன் கொடுக்கும் அப்படிம்பாங்க. நம்ம மரபுலையே வந்து உணவே மருந்துன்னு தான் நம்ம சொல்கிறோம். உணவை நம்ம சரியாக எடுத்துக்கிட்டோம்னா அதுவே வந்து நோய்களை அண்ட விடாது. நோய்கள் இல்லைன்னா எங்கே துக்கம் இருக்க போகுது?
ஸோ இதை கவனிங்களா, இதை முயற்சி செஞ்சு பாருங்க. இதை குறித்து விரிவாக பேசலாம். நான் தளத்தில் நிறைய எழுதியிருக்கேன். நான் அதையெல்லாம் குறித்து பொறுமையாக நான் விரிவாக பேசுகிறேன். ஆனால் எந்த பெரிய ட்ராமாட்டிக் சேஞ்சஸும் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் செய்கிற, சாப்பிட்ற தண்ணி, குடிக்கிற தண்ணி எதாக இருந்தாலும் அதை கொஞ்சம் பொறுமையாக நிறைவாக செய்யுங்க. அந்த நிறைவை உணருங்க. ஆயிரம் மைல் பயணமும் ஒற்றை காலடிகள் தான் தொடங்குது. அதனால் ஒரு கவளம் உணவு, ஒரு துளி தண்ணீரிலிருந்து நம்ம வாழ்க்கையை மாற்ற நம்ம கற்றுக்கலாம்.